அன்பர்களே, இன்று நாம் கோவில் வெண்ணி வெண்ணி கரும்பேஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரையில் அமைந்துள்ள நூற்றி ரெண்டாவது திருத்தலம் இது. தஞ்சாவூரிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோவில் கோவில் வெண்ணியில் இந்த கோவில் அமைந்துள்ளது. முன்னொரு காலத்தில் இப்பகுதி வெறும் கரும்பு காடுகளாக இருந்தது. அப்போது எது இத்தலவிருட்சம் என்பதில் சர்ச்சை ஏற்பட்டது. ஒரு முனிவர் கரும்பு என கூற மற்றொரு முனிவர் நந்தியாவட்டை என்றார். அப்போது இப்பகுதிக்கு வருகை தந்த முசுகுந்த சோழ சக்கரவர்த்தி இரு முனிவர்களின் வாதங்களையும் கேட்டு, ஆலயமே இல்லாத ஊருக்கு எதற்காக தலவிருட்சம் பற்றி பேசுகிறீர்கள் என யோசித்தார். இருப்பினும் இந்த விவாதத்தை தீர்க்குமாறு சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டார். அப்போது இந்த இடத்தின் தலவிருட்சம் நந்தியாவட்டை தான் என ஒலித்த அசரீரி தொடர்ந்து இவ்விடத்தில் கரும்பு கட்டுகள் ஒன்றாக சேர்த்தது போல் நான் மணலில் புதைந்து கிடக்கிறேன், என்னை எடுத்து ஆலயம் கட்டி வழிபடுங்கள், எல்லாம் நல்ல விதமாக நடக்கும் என கூறியது. உடனே முசுகுந்த சோழ சக்கரவர்த்தி பூமியில் தேடிய போது சிவலிங்கம் ஒன்று வெளிப்பட்டது. கரும்புகளை ஒன்றாக சேர்த்து கட்டியது போல் வரி வரியாக அந்த லிங்கம் இருந்தது. உடனே ஆலயம் எழுப்பி அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து கோவிலில் தலவிருட்சம் நந்தியாவட்டை என அறிவித்தார். இதுவே இக்கோவில் தல வரலாறு. மிக பழமையான இக்கோவிலை இரண்டாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன் கரிகால் சோழன் வழிபட்டு திருப்பணிகள் செய்துள்ளார். கரிகால் சோழனின் முதல் பேர போராகிய வெண்ணி பறந்தலை போர் நடைபெற்ற இடமே இந்த கோவில் வெண்ணி ஊராகும். கரிகால் சோழன் வெண்ணி கரும்பேஸ்வரரை வழிபட்ட பின்னர் அருகில் உள்ள பிடாரி அம்மன் முன் தனது வாளை வைத்து வழிபட்ட பின்னரே வெண்ணி போர் நடத்தி சேரர் பாண்டியர் பதினோரு குறுநில மன்னர்களை வெற்றி கொண்டார். இவ்வூரை சுற்றிலும் கோட்டைகள் இருந்த ஆதாரங்கள் இன்றும் நமக்கு கிடைத்துள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க ஊர் கோவில் வெண்ணி. மூன்று நிலை ராஜகோபுரம் கடந்து உள்ளே சென்றால் சிறு மண்டபத்தில் நந்தியா நந்தி தியானத்தில் உள்ளார். உள்ளே சென்றால் பெரிய மகாமண்டபம், அதனைத் தொடர்ந்து அர்த்த மண்டபம். அதற்கு முன்பு இடப்புறம் விநாயகரும் வலப்புறம் முருகப்பெருமானும் உள்ளனர். கருவறையில் லிங்க ரூபமாக வெண்ணி கரும்பேஸ்வரர் காட்சி தருகிறார். மன்னர் கரிகால் சோழனுக்கு போரில் வெற்றியை தேடித்தந்த இறைவன் இவர். இவரை வழிபட்டால் காரியங்கள் அனைத்திலும் வெற்றியே கிடைக்கும். மேலும் சர்க்கரை வியாதி உள்ளிட்ட அனைத்து விதமான நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. மகாமண்டபத்தில் தெற்கு நோக்கி தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் சௌந்தரநாயகி அம்மன் திருக்காட்சி தருகிறாள். கோஷ்டத்தில் நர்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்கை, சண்டிகேஸ்வரர், திருச்சுற்றில் பைரவர், நவக்கிரக சன்னதிகளும் உள்ளன. வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியரும் மகாலட்சுமியும் சன்னதி கொண்டுள்ளனர். கோவில் எதிரே சூரிய தீர்த்தம் உள்ளது. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சர்க்கரையையும் ரவையையும் சம அளவில் கலந்து பிரகாரத்தில் வலம் வந்து எறும்பிற்கு உணவாக இடுகிறார்கள். இதனால் சர்க்கரை நோய் குணமாகும் என்பது மக்களின் நம்பிக்கை. தங்கள் கோரிக்கை நிறைவேறியதும் இறைவனுக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபடுகிறார்கள். சங்க பெண்பாற் புலவர் வெண்ணி குயத்தியார் வாழ்ந்த ஊர் இது. திருஞான சம்பந்தரும் அப்பரும் தேவார பதிகங்கள் பாடி போற்றியுள்ளனர். நவராத்திரி, பங்குனி உத்திரம், சித்திரை பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், திருக்கார்த்திகை அன்னாபிஷேகம், திருவாதிரை தைப்பூசம், மாசி மகம் பிரதோஷம், தை தேய்பிரை அஷ்டமி, சஷ்டி, சங்கடகர சதுர்த்தி போன்றவை இங்கு விழா நாட்களாகும். வெற்றிகளை அள்ளித்தரும் கோவில் வெண்ணி அருள்மிகு சௌந்தரநாயகி சமேத ஸ்ரீ வெண்ணி கரும்பேஸ்வரரை போற்றி வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.